வணக்கம்.
வணக்கம் அமுதாசிரியை. நாம ரெண்டு பேரும் 20 வருடம் ஒன்றா பணிபுரிஞ்சிருக்கிறோம். அந்த பணிபுரிந்த காலங்கள்ல நீங்க பயங்கர ஆக்டிவா இருப்பீங்க. ஆனா இப்பவும் நான் பாக்குறேன், அதே ஆக்டிவ் இருக்குது. எனக்கு அதோட ரகசியம் எனக்கு வேணும். அதுக்காகவே இன்னைக்கு உங்களை நான் பார்க்க வந்திருக்கிறேன்.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
நீங்க 2.5 வருஷமா Madhisoodi சேனலும் வலைக்கண்ணி சேனலும் செயல்படுத்தி வர்றீங்க. அதுல நிறைய கருத்துக்கள் வந்து புதிய புதிய சிந்தனையை கொடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கருத்துக்கள்லாம் நீங்க எங்க இருந்து இத நீங்க கிடைக்குது, அதை எப்படி நீங்க அதை வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற விவரத்தை எனக்கு நீங்க சொல்லணும்.
நிச்சயமா சொல்றேம்மா.
ம்.
நான் வந்து இந்த சேனல் தொடங்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
என்னுடைய பேராசிரியர் Ira. Selvaganapathy அப்படிங்கிறவர் என்னோட பேராசிரியர்.
ம்.
அவர் வந்து என்னை பார்த்துட்டு, அம்மா எப்படி இருக்க, நீ வந்து ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுவியோ இல்லை எப்படியோ நீ வந்து தொண்டு செய்யுமா சமுதாயத்துக்கு அப்படின்னு சொன்னார். அப்ப வந்து நான் நினைச்சேன், எப்படி நம்ம வந்து தொண்டு பண்றது அப்படின்னு நான் யோசிக்கும் போது, இன்றைய நிலையில நாம வந்து ஆசிரிய பணியாற்றிய காரணத்தினால நிறைய பேருக்கு நல்ல செய்திகளை சொல்றதின் மூலம் சமுதாயத்துல நம்மளால முடிந்த ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தலாம், ஒரு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நான் நினைச்சேன்.
ம்.
அதனால Madhisoodi அப்படின்னு தொடங்கினேன். மதி அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம், சூடி அப்படின்னா சூடிக்கொண்டேன். நான் வந்து அந்த அறிவை வந்து சூடிக்கிட்டேன்.
ம்ஹும்.
நீங்கள்லாம் அதே மாதிரி அறிவை சூடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் நான் Madhisoodi அப்படிங்கிற அந்த பெயரோட தொடங்கினேன்.
ம்.
அதே மாதிரி வலைக்கண்ணி அப்படிங்கிறதும் இந்த நம்ம வந்து யூடியூப் அதுலதான் வந்து இதை கொண்டு வரோம். இது வந்து வலை தொடர்பான, இன்டர்நெட்ல தொடர்பானது.
ம்ஹும்.
அதனால பார்க்கக்கூடிய ஒரு கண்ணியாக, ஒரு சின்ன ஒரு கண்ணியாக என்னுடைய செய்தியும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதுல வந்து ஆன்மீகத்தை பத்தி சொல்றேன். ஆன்மீகம் அப்படின்னா மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகம் எப்படி எப்படி நாம அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத அதன் வழியா நான் சொல்றேன். இந்த புதிய புதிய செய்திகளை நான் எப்படி தயார் பண்றேன், எங்க இருந்து தேடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் இப்ப வந்து புத்தகங்கள் படிக்கிறது கிடையாது அப்படிங்கிறத ஒரு குறையாவே நிறைய பேர் எங்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நான் வந்து புத்தகங்கள்லாம் படிக்கிறதே இல்லை, எப்பவுமே நாங்க வந்து யூடியூப்பு டிவி இப்படிதான் இருக்கோம், படிக்கவே நேரம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், சரி நம்ம அதையெல்லாம் படிச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சேன். நான் அதனால எப்பவுமே ஆக்டிவா தான் இப்பவுமே அதே மாதிரி தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா தினந்தோறும் படிக்கிறதுக்காக நான் செலவு பண்ற நேரம் ரொம்ப அதிகம். அதனால அதையெல்லாம் நான் படிச்சுட்டு அதுல இருக்கிற செய்திகளை நான் வந்து என்னுடைய அறிவையும் அதுல கலந்து நான் கொடுக்குறேன். அதனாலதான் அப்படி இருக்கிறேன் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். எல்லாருமே ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விரும்புறேன்மா.
நல்லது ஆசிரியை. அந்த சேனலோட அந்த தலைப்பு வந்து அருமையா செலக்ட் பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். இந்த ஓய்வு பெற போகும் அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், இவங்களுக்கு சில கருத்துக்கள், அதாவது அவங்களோட ஓய்வு பெற்ற பிறகு அவங்க எப்படி மனஅழுத்தம் இல்லாமல் சந்தோஷமா பழைய மாதிரியே அவங்களுடைய லைஃப்பை கொண்டு போறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற கருத்தை உங்ககிட்ட வாங்கிக்கலான் இருக்கேன்.
உண்மைதாம்மா, ரொம்ப ஒரு நல்ல ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. இது எதனால அப்படின்னாமா, நானும் வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்கள் நிறைய பேரை பார்க்கிறேன்.
ம்.
நிறைய பேர் வந்து மன அழுத்தத்துலதான் இருக்காங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம பணியாற்றும் போது இருந்த அளவுக்கு நமக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கலையோ அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த மன அழுத்தம் வந்து நமக்கு வரும்.
ம்.
ஓய்வு அப்படிங்கிறது வந்து அலுவலகத்துல கொடுக்கும்போது மறுபடியும் நாம அந்த அலுவலகத்துக்குள்ள போய் நுழைஞ்சு வேலை செய்ய முடியாது.
ம். ம்.
அது நமக்கு வந்து வெளிப்படையா தெரிகிற மாதிரி நம்மளோட ஓய்வு பெற்று விட்டோம் என்ற எண்ணமும் நம்ம மனசுக்குள்ளார இருக்கணும்.
ம்.
நம்ம மறுபடி மறுபடி போய் எதுலையாவது ஒன்றுல ஈடுபடும் போதுதான் நமக்கு மன அழுத்தம் அதிகமாகும். நம்மளை எல்லாரும் முக்கியமாக கருதணும் அப்படின்னு நாம நினைக்க முடியாது, நினைக்க கூடாது. நினைக்க முடியாதுங்கிறத விட அன்னைக்கு நான் இருக்கும்போது எனக்கு 10 பேர் சல்யூட் போட்டாங்க, அது மாதிரி இன்னைக்கும் போடணும் அப்படின்னு எதிர்பார்த்தா ஏமாற்றம் தான் கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதனால வந்து நாம என்ன பண்ணணும்னா, நான் யாருங்கிறதோட தான் நம்ம இருக்கணுமே தவிர நமக்கு பின்னால இருந்த பட்டங்களோ நமக்கு பின்னால இருந்த பதவிகளையோ நம்ம தூக்கி பிடிச்சிக்கிட்டு போனோம்னா ஏமாற்றங்கள் தான் நமக்கு வரும்.
ம்.
நான் யாருன்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆளு. சாதாரண ஆளுக்கு என்ன தேவை? இருப்பதற்கு ஒரு இருப்பிடம் தேவை, ஓய்வு பெறுவதற்கு ஒரு இடம் தேவை, வேளா வேளைக்கு உணவு தேவை, நம்மளோட அன்பா பேசுறதுக்கு 2-3 பேர் தேவை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்முடைய தேவைகள் குறைந்து விடும்போது நாம நம்மளை வந்து நம்மள மாதிரி இருக்கிற ஆட்களோடு நாம வந்து இணைந்து நம்ம வந்து இருக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா எப்பவுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கலாம். மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப எனக்கெல்லாம் எந்த மன அழுத்தமும் வர்றதும் கிடையாது. ஏன்னா நம்மள மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா இடங்கள்லயும் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்துக்கணும்.
ம். ம்.
ஆனா வீட்டை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ உறவுகளை பத்தியோ பேசி பேசி நம்ம மன அழுத்தத்துக்கு ஆளாகாமல் மற்ற செய்திகளை பேசுறது, நாட்டு நடப்புகளை பேசுறது, 4-5 ஜோக் சொல்றது, சினிமா படத்துல வர்ற காமெடியை ரசிக்கிறது, இப்படி எல்லாம் நம்ம இருந்தாலே ஒன்றும் பெருசா டென்ஷன் வராது, மன அழுத்தம் இல்லாம ரொம்ப மகிழ்ச்சியா நம்முடைய காலத்தை கழிக்கலாம். அப்படிதாம்மா நான் நினைக்கிறேன். மற்றவங்களும் அது மாதிரி இருக்கணும்னு உங்ககிட்டயும் நான் கேட்டுக்கிறேம்மா.
அருமை அருமை அமுதா மிஸ். இப்போ இன்னும் ஒரு கேள்வி. இப்போ ஓய்வு பெற்ற அந்த பணி அலுவலர்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து குழந்தைங்களோட, பேர குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுலயே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். அவங்களோட அவங்க அந்த நேரத்துல அவங்க உற்சாகமா இருப்பது கூட அவங்கள மீண்டும் ஆக்டிவா ஆக்குறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்.
ம். ஆ.
இப்போ என்ன அப்படின்னா, குழந்தை பேர குழந்தை இல்லாத அந்த ஓய்வு பெற்ற அலுவலர்கள் என்ன செய்யலாம்? ம்.
பொதுவாகவே இப்ப இருக்கிற காலகட்டத்துலமா குழந்தைகள் வந்து ரொம்ப சிறு வயதுல தான் நம்மளோட கூட இருக்காங்க.
ம். ம்.
பள்ளிகளுக்கு வந்து மிக விரைவாகவே அவங்கள எல்கேஜி, யூகேஜி, பேபி கிளாஸ் அப்படின்னு கொண்டு போய் அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கும்போது பேரக்குழந்தைகளோடு ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நமக்கு வந்து தானாவே குறைஞ்சுதான் போயிடும்.
ம்.
பழைய காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது வந்து பேரக்குழந்தைகள் வீட்டில இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகளா இருந்தாலும் அவங்க எப்பவுமே ஆன்லைன் கிளாஸு, ஸ்போர்ட்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி இசை சம்பந்தமான இந்த கீபோர்டு வாசிக்கிறது, தவில் அடிக்க இந்த மிருதங்கம் கத்துக்க போறது, இப்படியெல்லாம் அவங்க வந்து எல்லா இடங்களுக்கும் போயிடுறதுனால எப்பவுமே எல்லாருமே எல்லா தாத்தா பாட்டிகளும் பேர குழந்தைங்களோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத காலம் தான் இந்த காலம்.
ஆமா. ம்.
அப்ப நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம வந்து இப்ப மிக எளிதா போன்லயே யூடியூப் பாக்குறதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதுல வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. அந்த மாதிரி பேச்சுகள் கேட்கறது, அப்புறம் வந்து சங்கீதங்கள் கேட்கறது, சினிமா பாடல்கள் கேட்கறது, ஆன்மீக பாடல்கள் கேட்கறது, இந்த மாதிரி நம்முடைய கவனத்தை வந்து அதுல செலுத்தும் போது நாம வந்து நிறைய விஷயங்களை மறந்தே போயிடுவோம். அதோட நம்ம ஐக்கியமாயிடுவோம். அப்ப வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஓய்வு பெற்றவர்கள் இப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா தன்னை மறக்கக்கூடிய ஒரு நிலை அவங்களுக்கு ஏற்படும். உடம்பையும் ஆரோக்கியமா பாத்துக்கிறதுக்கும் இதெல்லாம் அந்த பாக்குறது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஸோ இந்த காலகட்டம் வந்து பழைய காலத்திலிருந்து நிறைய மாறி இருக்குன்னு சொல்றீங்க.
ம்.
அடுத்து இன்னொரு கேள்வி, இப்போ கூட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது கூட்டு குடும்பம் இப்போ இல்லைன்னா கூட சில இடங்கள்ல கூட்டு குடும்பம் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல இப்போ மகன், மருமகள், மகா தன்னுடைய மகள், மருமகன், இவங்க குழந்தைங்க அதிகமா இருந்தா அவங்க கூட ஒன்னா வசிக்கிற சூழல் வந்து இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ அந்த இடத்துல இருக்கிற அந்த ஓய்வு பெற்ற அந்த அலுவலர்கள் எப்படி அந்த கூட்டு குடும்பத்துக்குள்ள எப்படி அனுசரணையா போகணும், அவங்க வந்து இன்னும் அமைதியா ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம அந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கறது பற்றி எங்களுக்கு ஒரு சின்ன குறிப்பு சொல்லலாம்.
ம். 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 ஒரு சின்ன குறிப்பாவே நான் கொடுக்குறேன்.
கொடுங்க.
வந்து கூட்டு குடும்பத்துல வந்து நாம வந்து இருக்கோம் அப்படின்னா, முதல்ல வந்து நாம வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஓய்வு பெற்று விட்டதுங்கிற நினைவு எப்பவுமே இருக்கணும். அடுத்த தலைமுறைகள் வளரும்போது அவர்களினுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கும், அவர்களினுடைய பார்வை வேற மாதிரி இருக்கும். இப்ப வந்து இப்ப நமக்கு கார் ஓட்ட தெரியாது, ஆனா நம்ம வீட்டுல வந்திருக்கக்கூடிய மருமகளுக்கு கார் ஓட்ட தெரியும், டூ வீலர் ஓட்ட தெரியும், நிறைய வந்து விஷயங்கள் தெரியும். ஆனா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு தெரியாததெல்லாம் அவங்களுக்கு தெரியுதே அப்படின்னு நாம நினைக்கும் போது நமக்கு பெருமை தான் வரும். நாம அது உள்ளார போய் நுழைய மாட்டோம். அப்ப வந்து நம்ம அடுத்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவர்கள் நம்மை விட அறிவாளிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நாம நிச்சயமா அதை வந்து மறுக்கவே முடியாது. நிறைய படித்தவர்களா இருக்காங்க, நல்ல அறிவாளிகளா இருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கட்டி செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்ச சில வீடுகள்ல மாமியார் சொல்லுவாங்க, என்ன கேட்கவே மாட்டேங்கிறா சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மருமகள்ங்க முந்தி மாதிரி கிடையாது, வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. எந்த நேரமும் கையில போன் வச்சிருக்காங்க, யூடியூப்ப தட்டுனா என்ன சமைக்கணுமோ அதெல்லாம் அதுவே சொல்ல போகுது, அதை அவங்க சமைக்க போறாங்க. ஒரு தடவை நல்லா இல்லைனாலும் 4 தடவை சமைச்சா தானா அது நல்லா இருக்க போகுது. இதுவே இப்ப நல்ல வசதியான குடும்பம்னா சமைக்கிறதுக்கு ஆளும் அவங்களே வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நாம அதுக்குள்ளார போய் நுழைய வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்று வள்ளுவர் சொல்றாரு. நீங்க எதுல இருந்தெல்லாம் உங்களை டிட்டாச் பண்ணிக்கிறீங்களோ, எதுல இருந்தெல்லாம் நீங்க விடுவிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி. அதனால உங்களை வந்து யாரும் எதுக்கும் கூப்பிடலன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க, மகிழ்ச்சி அடைங்க. எதுக்குள்ளாரே அனாவசியமா போய் நம்மளை கேட்காத வரைக்கும் நம்ம பதில் சொல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இறைவன் இயற்கையிலே என்ன பண்றான், காது கேட்காம வச்சிருவான் வயசு கூட கூட. ஆனா நம்ம என்ன பண்றோம், காதுல விழலன்னு போய் கூர்ந்து கவனிப்போம், அதை விட்டுறணும். இயற்கையிலேயே நமக்கு காது கேட்க கூடாதுன்னா, ஓ சில விஷயங்களை நம்ம கேட்க கூடாதுன்னு கடவுள் முடிவு பண்ணியிருக்கார் போல இருக்கு. அதே மாதிரி சில சமயங்கள்ல பல்லு விழுந்துரும், ஆடி போயிடும். ஏன்னா நாக்கு எவ்வளவு ருசி சாப்பிட முடியுதோ அதை சாப்பிடணும். பல்ல வந்து நல்லா கட்டிக்கிட்டு எல்லா விதமான உணவையும் சாப்பிட்டுட்டு டைஜஷன் இல்லைன்னு தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இயற்கை நமக்கு வந்து அதே மாதிரி பார்வையை குறைச்சதுன்னா உற்று உற்று அதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்ன முடியுதோ, எதுல இருந்து விடுபட முடியுதோ அந்த மாதிரி அதுல இருந்தெல்லாம் விடுபட்டுட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கும் போக முடியலையா, வீட்லயே உட்காந்துட்டு 4 பாட்டை பாடிக்கிட்டு உட்காந்துருக்கலாம். ஒரு பார்க்குக்கு போகலாம், பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போகலாம். வீட்டு வாசப்படியில ஒரு சேரை போட்டுட்டு உட்கார்ந்தாலே போறவங்க வர்றவங்கள வேடிக்கை பார்க்கலாம். இப்படியெல்லாம் நம்முடைய நேரத்தை பொழுதுபோக்குனா கூட்டு குடும்பம் ரொம்ப இனிய ஒரு குடும்பமா இருக்கும். மருமக மருமகன் எல்லாருமே நம்மளை ரொம்ப விரும்புவாங்க. அவங்களோட விஷயங்கள்ல நம்ம தலையிடக்கூடாது. முக்கியமா பேர குழந்தைங்க விஷயத்துல நம்ம தலையிடாம இருக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாங்கிறத பெரியவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. குறை சொல்லாம வாழ பழகிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. குற்றம் காணாமல் வாழ பழகிக்கிட்டா நல்லது. இந்த காலத்துல பெரியவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படியெல்லாம் நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம்மா.
ஸோ உங்களோட ஆக்டிவ்க்கு நல்ல அருமையான பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இயல்பான தமிழில் அருமையாக கொடுத்தீங்க. எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றிம்மா, நன்றி.
அமுதா மிஸ், வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்கம்மா, வாழ்க.